ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு சில பல மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களின் அமைப்பின்படி என்னென்ன விதமான நற்பலன்களை நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கடகராசி அன்பர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு கால பைரவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத ஆசை ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கால பைரவருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். இந்த தருணத்தில் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எதிலுமே முதலிடம் பிடித்து முன்னேற துடிக்கக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாவது இடத்துல செவ்வாயும் லாபஸ்தானத்தில் குருவும் இருப்பதால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்த காரியங்கள் எளிதில் நடக்கும். செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைந்த பிறகு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருப்பதால் அடிக்கடி உடல்நிலையில தொல்லைகள் ஏற்படும், அதற்கு பின்னர் சரியாகிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் திடீர் விரயங்கள் ஏற்பட்டு திகைப்பட செய்யும். சனிக்குரிய சிறப்பு வழிபாடுகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய செயல்பாடுகளில் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு கும்பராசியில் சூரியன் சனி சேர்க்கை ஏற்படுது. மேலும் உங்கள் ராசிக்கு தனாதிபதியான சூரியன் அஷ்டாதிபதியான சனியோடு சேர்ந்திருக்கும் இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன விதமான பலனை கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, கடுமையான நேரமாக உங்களுக்கு இருக்கக்கூடும். செய்யும் முயற்சிகளில் வெற்றி கிடைப்பது அரிதான ஒரு விஷயமா இருக்கும். மன பயமும் போராட்டமும் பண கவலைகளும் அதிகரிக்கும். எதிர்மறை சிந்தனைகளை தவிர்த்து நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்வது நன்மையை கொடுக்கும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்கும் சூழ்நிலையானது உருவாகப் போகுது. தொழிலில் பணியாட்களால் தொல்லைகள் உண்டாகும். சூரியன் மற்றும் சனி பகவானுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெட்ட விஷயங்களை தடுக்க முடியுங்க. அதே போல் மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மாசி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிருக்காரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம் தான் செவ்வாய் பகவான். அவர் பலம் பெறும் இந்த காலகட்டத்தில் எல்லா வழிகளிலுமே உங்களுக்கு நன்மை மட்டும்தான் நடக்க போகுது. நீண்ட நாட்களாக நடைபெறாத காரியங்கள் இப்பொழுது துரிதமாக நடக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இடம் பூமி வாங்கும் யோகம் உண்டாகும். தொழிலை எதிர்பார்த்தபடியே லாபம் கிடைக்கும். சகோதரர்கள் உங்கள் கு குணமறிந்து நடந்து கொள்வாங்க.
தொழிலில் பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மீன ராசிக்கு செல்லும் புதன் அங்கு நீச்சம் பெற்றிருக்காரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாவது இடத்திற்கு அதிபதியான புதன் விரையாதிபதி புதன் நீச்சம் பெறுவது உங்களுக்கு நிறைய விதமான நன்மைகளை கொடுக்க போகுதுங்க. அதாவது விரயத்திற்கேற்ற வரவு உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். வெளிநாட்டு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். மாமன் மைத்துனன் வழியில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறப்போகுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கேட்ட இடத்திற்கு மாறுதல்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயத்தில் சகாயஸ்தானத்திற்கு அதிபதியாக புதன் விளங்குவதால் எதிர்பார்த்த ஒரு சில காரியங்கள் தாமதங்களுக்கு பிறகு ஏற்படலாங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் புதனுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய விதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். பிறரை நம்பி செய்வதன் மூலமாக ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொறுப்புகள் அதிகப்படியாக கூடும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். மேலும் கலைஞர்களுக்கு புதிய பாதை புலப்படும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவு திருப்தி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்கக்கூடும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பெண்களுக்கு குடும்ப சுமை அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்குதலில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மார்ச் பன்னிரெண்டு பதிமூன்று. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் இளஞ்சிவப்பு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பணியாட்களோ பங்குதாரர்களோ ஏமாற்ற சந்திக்க நேரிடும். அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சொத்து பிரச்சனை சுமூகமாக முடியும். உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள அதிகார பதவியில் உள்ளவர்களின் நட்பு அப்படிங்கிறது கிடைக்கும். பழைய வாகனத்தை கொடுத்து விட்டு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் வெளிநாட்டில் இருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்வதை பற்றி யோசிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விதமான சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மேலும் கிடைக்கும் சந்தர்ப்பங்களை உபயோகப்படுத்திக் கொள்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுடைய கருத்தை செவிசாய்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானை நட்சத்திர நாயகனாக கொண்ட புனர்பூசம் அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சில இடமாற்றத்தை சந்திக்க வேண்டிய நிலைகள் உண்டாகும். பயணங்கள் அனைத்துமே அனுகூலமாக உண்டாகும். வீடு மனை தொடர்பான பணிகளில் அனுகூலமான விஷயங்கள் நடக்க போகுது. மேலும் உடன் பிறப்புகளோடு இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். தலைப்பட்ட வேலைகள் முடியும். கடினமான வேலைகளை செய்து முடிப்பீங்க. பரிசு பாராட்டு கிடைக்கும். வீடு மனை வாங்கும் முயற்சி சாதகமாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல வகை யோகங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுதுங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும், மதிப்பும் மரியாதையும் உயரும், ஆன்மீக பயணங்கள் செல்ல ஆர்வம் உண்டாகும், வீடு மனை வாங்குவது விற்பதில் இருந்து வந்த தாமதங்கள் நீங்கி லாபகரமாக நடக்கக்கூடும். சாமர்த்தியமான செயல்களால் காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி அப்படிங்கிறது கிடைக்க போகுது. ஆரோக்கியம் மேம்படும். எதையும் ஆராய்ந்து பார்த்து அதற்கு பிறகு அதில் ஈடுபடுவது உங்களுக்கு நிறைய விதமான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலை உண்டாகும். எந்த ஒரு முயற்சியும் தாமதத்திற்கு பிறகே பலன் தரக்கூடிய விஷயமாக அமையக்கூடும். வீண் அலைச்சல்களும் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டமானது எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா உயர் ரக ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய நிலை உருவாகும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள நேரிடும். ஆன்மீக பயணங்களில் நாட்டம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் அனுகூலமான பலன் உண்டாகும். வெளிநாட்டு பயணம் தொடர்பான முயற்சிகளில் சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். சாதர்த்தியமாக பேசுவதன் மூலமாக காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி பெறுவீங்க. இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக அந்த காலகட்டத்தில் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்தவர்கள் விவகாரங்களில் தலையிடாமல் இருந்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க. அவசரப்படாமல் நிதானமாக எல்லா விஷயத்தையும் கையாண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தேவையற்ற பயணங்கள் அலைச்சல்கள் உண்டாக அதிகப்படியான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களது வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். உங்களின் நிதி நிலைமை சிறப்பாகவே இந்த பௌர்ணமிக்கு பிறகு கண்டிப்பாக இருக்கும். நிதிநிலை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் சாதகமான பலனை பெறுவீங்க. உங்களின் செயலுக்கு பாராட்டு கிடைக்க அதிகப்படியான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுக்கு செலவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஆனால் செலவுக்கு ஏற்ற வரவும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் கடகராசி அன்பர்கள் அனைவருக்குமே மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி பௌர்ணமி பிறக்கிறதுக்கு, இந்த பௌர்ணமிக்கு பிறகு சில பல விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம முழுசாக பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கால பைரவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அது வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கால பைரவருக்கு போற்றி, கால பைரவருக்கு போற்றி, கால பைரவருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். இந்த சமயம் நீங்கள் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணணும். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனாக உங்களிடம் வந்து சேருங்க.
நன்றி.